சென்னையில் நேற்றைய முன்தினம் பதினைந்திற்கும் மேற்பட்ட இடங்களில் அமலாக்கத்துறை அதிகாரிகள் காலையிலேயே சோதனை நடத்தியது பெரும் பரபரப்பை ஏற்படுத்தியது. சென்னை கோடம்பாக்கம், கீழ்ப்பாக்கம் உள்ளிட்ட இடங்களில் அமலாக்கத்துறை அதிகாரிகள் சோதனை நடத்தி வருவதாக தகவல் வெளியாகியது. மேலும் சட்டவிரோத பண பரிமாற்றத்தின் கீழ் இந்த சோதனை நடைபெற்ற நிலையில் இந்த சோதனைக்கான காரணமே தமிழக அரசுதான் என்று கூறப்படுகிறது. சென்னை கோடம்பாக்கத்தில் உள்ள கல்யாணி பிரைவேட் லிமிடெட் நிறுவனத்தில் அமலாக்கத்துறை அதிகாரிகள் காலையிலேயே சோதனை மேற்கொண்டனர். அம்பத்தூர் திருவெங்கடா நகரில் உள்ள அடுக்குமாடி குடியிருப்பில் வசித்து வரும் பிரகாஷ் என்பவர் வீட்டிலும் சோதனை நடந்து வருவதாக தகவல் வெளியானது. சைதாப்பேட்டை தெற்கு மாட வீதியில் உள்ள கலைசெல்வன் என்பவர் வீட்டிலும் அமலாக்கத்துறை அதிகாரிகள் சோதனை நடத்தினர். கே கே நகர் லட்சுமணசாமி சாலையில் உள்ள தங்கநகை வியாபாரி சேட் என்பவர் வீட்டிலும் அமலாக்கத்துறை அதிகாரிகள் சோதனை நடத்தினர். ஒரே நாளில் பதினைந்திற்கும் மேற்பட்ட இடங்களில் அமலாக்கத்துறை அதிகாரிகள் சோதனை நடத்தியது பெரும் பரபரப்பை ஏற்படுத்தியுள்ளது. சட்டவிரோத பண பரிமாற்றம் காரணமாக இந்த சோதனை நடந்து வருவதாக ஆரம்பகட்ட தகவல்கள் வெளியாகிய நிலையில் காஞ்சிபுரம் மாவட்டத்தில் சென்னை பெங்களூர் தேசிய நெடுஞ்சாலை விரிவாக்கத்திற்கு பீமந்தாங்கல் கிராமத்தில் அரசு அனாதீன நிலங்களுக்கு முறைகேடாக பட்டா பெற்று அவற்றை அரசுக்கே விற்று முப்பத்து மூன்று கோடி ரூபாய் இழப்பீடு பெறப்பட்டுள்ளது. வடகால் கிராமங்களில் சிப்காட் தொழிற்சாலை பகுதியில் உள்ள ஓஎஸ்ஆர் எனப்படும் அரசு நிலங்களுக்கு போலி பத்திரம் தயாரித்தும் இருபத்தோரு கோடி ரூபாய் மோசடியாக இழப்பீடு பெறப்பட்டுள்ளது. வடகால் கிராமத்தில் விஜிபி ஹவுசிங் டெவலப் கார்பரேஷன் என்ற நிறுவனம் அரசு அங்கீகாரம் பெற்ற வீட்டு மனை பிரிவில் அமைந்துள்ள சாலை பூங்கா பரப்பான ஏழு புள்ளி இருபத்தி ஐந்து லட்சம் சதுர அடி இடத்தை அரசுக்கு விற்று இருபத்தொன்று புள்ளி எட்டு கோடி ரூபாய் இழப்பீடை பெற்றுள்ளது. இந்த பெரும் மோசடி தொடர்பாக காஞ்சிபுரம் மாவட்ட போலீசார் நில எடுப்பின் போது மாவட்ட வருவாய் அலுவலராக இருந்த ராஜேந்திரன் தாசில்தார், எழில் வளவன் உள்ளிட்ட அரசு அதிகாரிகள், தனி நபர்கள் என பதினோரு பேர் மீது வழக்கு பதிவு செய்தனர். இது தொடர்பாக சென்னை ஸ்ரீநகர் காலனியில் வசித்து வரும் ரியல் எஸ்டேட் அதிபர் கலைசெல்வன் வீடு உட்பட பதினைந்து இடங்களில் நேற்று முன்தினம் சோதனை நடத்தினர். அப்போது சிக்கிய ஆவணங்களை ஆய்வு செய்ததில் சென்னை பெங்களூர் தேசிய நெடுஞ்சாலை மற்றும் சிப்காட் விரிவாக்கம் நடப்பதை முன்கூட்டியே அறிந்து போலி ஆவணங்கள் வாயிலாக நிலத்தின் சந்தை மதிப்பை உயர்த்தி காட்டி அரசிடமிருந்து கோடிக்கணக்கில் இழப்பீடு பெற்று மோசடி செய்திருப்பது உறுதி செய்யப்பட்டுள்ளது. இதில் பிஜேபி குழுமத்தை சேர்ந்த ராஜேஷ் முக்கிய பங்கு வகித்திருப்பதும் தெரிய வந்துள்ளது. சோதனையில் சிக்கிய ஒன்று புள்ளி ஐம்பத்து ஆறு கோடி ரூபாய், எழுபத்து நான்கு லட்சம் ரூபாய் மதிப்புள்ள நகைகள், எட்டு புள்ளி நாற்பது கோடி ரூபாய் வங்கி இருப்பு, ஏழு புள்ளி நாற்பது கோடி ரூபாய்க்கான பங்கு பத்திரங்கள் என பதினெட்டு புள்ளி பத்து கோடி ரூபாய் மதிப்புள்ள சொத்துக்களை அமலாக்கத்துறை அதிகாரிகள் முடக்கியுள்ளனர்.